நுரையீரல் நம்ம உடம்புல இருக்க முக்கியமான உறுப்பு நுரையீரல்னே சொல்லலாம். நுரையீரலோட வேலை என்ன? காற்றிலிருந்து ஆக்சிஜனை பிரித்து எடுத்து நம்ம உடலுக்கு கொடுக்குது. ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் முறை சுவாசிக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலியமாக இருநூத்தி ஐம்பத்தைந்து கனமீட்டர் காற்றை நம்ம உள்ள இழுக்கிறோம். நம்ம காற்றில் இருக்க மாசு, அது மட்டும் இல்லாமல் வைரஸ், பாக்டீரியா இதனால எல்லாமே நுரையீரல் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் புகைப்பிடித்தல், வளர்ச்சிதை மாற்றத்தினாலையுமே நுரையீரல் பாதிக்கப்படுதுங்க. வேகமாக பரவி வர வைரஸாக இருக்கட்டும், இது வந்து நுரையீரலை நேரடியாக பாதிக்குது. இதை நம்ம கண்கூடாவே பாஸ்ட் இயர்ஸில் பார்த்துருக்கோம். நுரையீரலை ஆரோக்கியமாக வச்சுக்க நம்ம என்னென்ன உணவு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நுரையீரலை பாதுகாக்கிற உணவில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள்ங்க. மஞ்சள் ஒரு சிறந்த ஆன்டிபயோட்டிக் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மஞ்சளில் இருக்க அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட், அலர்ஜி எதிர்ப்பு பண்பு பெற்றிருக்கனால இது எந்த வைரஸ் பாக்டீரியாவாக இருந்தால் கூட அதை எதிர்த்து நம்மளோட நுரையீரலை பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் காயத்தையுமே மஞ்சள் சீக்கிரமாக ஆத்திருங்க. அடுத்ததாக இது asthma க்கு, lungs இன்ஜுரிஸ் இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நம்ம மஞ்சளை ரெகுலராக உணவில் எடுத்துக்கிறதுனால நம்ம நுரையீரலை பத்திரமா பாதுகாக்கும். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு. பூண்டுல இருக்க அல்லிசின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் சிறந்த நோய் எதிர்ப்பு திறனை பெற்றிருக்கு. அதனால இது நம்ம உடம்புல இருக்க வைரஸ், பாக்டீரியா இது எல்லாத்தையுமே சீக்கிரமாக ரிமூவ் பண்ணிரும். நுரையீரல் வீக்கத்தை குறைக்கிறதுக்கு பூண்டு ஒரு முக்கியமான பொருளாக செயல்படுதுங்க. அதனால நம்மளோட சமையல்ல எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பூண்டை சேர்த்து சாப்பிட முடியுமோ பூண்டை ஆட் பண்ணி நம்மளோட ஃபுட்டை டெய்லியும் எடுத்துக்கணும். இப்படி பண்ணுறதுனால நம்மளோட நுரையீரலோட வாழ்நாள் ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான உணவுனே சொல்லலாம், இஞ்சி. இஞ்சி ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டாக செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நுரையீரலில் இருக்க சளியை வெளியேற்றதுல முக்கியமான பங்கு இஞ்சிக்கு இருக்குங்க. இஞ்சியில் இருக்க ஜிஞ்சரால் அப்படின்ற ஒரு பொருள் நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றதுல ரொம்பவே பங்காற்றுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏர்லி மார்னிங் ஹாட் வாட்டரில் இஞ்சியை ஆட் பண்ணி அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நுரையீரல் அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ். இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நுரையீரலுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்க எல்லா ஆர்கன்ஸ்க்குமே முக்கியமானதுன்னே சொல்லலாம். நுரையீரலோட செயல்பாடு, நுரையீரல் இன்ஃப்ளமேஷன் இது எல்லாத்தையுமே இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நல்லாவே பார்த்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் எந்தெந்த உணவுகள் எல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனில் இருக்குது, பாதாமில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஆளி விதைகள் சொல்கிறோம்ல, அந்த ஆளி விதைகள் இதில் எல்லாமே ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்குது. ஸோ இந்த உணவுகள் எல்லாமே நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா நுரையீரலை நல்லாவே பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கீரைகள். கீரைகள் நம்ம டெய்லியும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நுரையீரல் ரொம்பவே ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சிஜனேற்ற சேதம், நுரையீரலோட சேதம், நுரையீரலோட புற்றுநோய், அதுக்கெல்லாமே கீரை ஒரு சிறந்த உணவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட நுரையீரல் ரொம்ப பலமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு நம்ம டெய்லியும் கீரை சாப்பிடணும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அடுத்ததாக சிட்ரஸ் ஃப்ரூட்ஸுங்க. சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சை, இது எல்லாமே சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் தான். இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கும். ஸோ விட்டமின் சி அதிகமாக இருக்கனால asthma வாக இருக்கட்டும், நிமோனியா இருக்கட்டும், இந்த நோய்கள் எல்லாமே எதிர்த்து செயல்படுற திறனை இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் இருக்குது. ஸோ நம்ம இந்த பழங்கள்லாம் ரெகுலராக நம்மளோட ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட நுரையீரலை நல்லாவே பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆப்பிள், அவகேடோ இது எல்லாமே நுரையீரலை பாதுகாக்கிற உணவுகள்னே சொல்லலாம். நம்மளோட நுரையீரல் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. முக்கியமாக புகை பிடிக்காமல் இருக்கணும், டெய்லியும் உடல் பயிற்சி செய்யணும், மூச்சு பயிற்சி செய்யணும், யோகா இதெல்லாமே செஞ்சால் நம்மளோட நுரையீரலை நம்ம பத்திரமா பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி ஒரு தொற்று நோய்கள்லாம் வராமல் நம்மளோட நுரையீரலை நம்ம நல்லபடியாக பாதுகாக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.